குருத்துவ பயிற்சியை மேற்கொண்ட புனித பிரான்சிஸ் அசிசியார் குருவானவராக தயக்கம் காட்டினார். அந்த அருள்நிலையை அடைய தனக்கு தகுதி இல்லை என்று கருதினார். வாழ்நாள் முழுவதும் குருத்துவத்தை ஏற்காமல் திருத்தொண்ட நிலையிலேயே வாழ்ந்தார். ஆனால் தனது வாழ்நாளில் குருக்களை எப்போதும் உயர்வாக போற்றினார். குருக்கள் கடவுளின் தூதுவர்கள், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பணியாளர்கள், கடவுளின் இறைமகன்கள் என்று கற்பித்தார். நற்கருணை பக்தியும் குருவானவர் மீதான மதிப்பும் பின்னி பிணைந்தது என்கிறார் புனித பிரான்சிஸ் அசிசியார். காரணம், குருவானவரின் கரங்கள் தான் சாதாரண அப்பத்தையும் ரசத்தையும் இயேசுவின் திருவுடல் திருரத்தமுமாக மாற்றுகிறது. ஆகவே குருவானவரின் கரங்களுக்கு தனி சிறப்பான வணக்கம் செலுத்தினார். வணக்கம் செலுத்த வேண்டும் என்று ஆலோசனை தருகிறார். குருவானவரின் கரங்களை அவர் முழங்கால் படியிட்டு முத்தமிடுவார். குருக்கள் நடந்து சென்ற பாதையில் குருக்களின் பாதத்தடங்களை முத்தமிடுவார். புனித ஜான் போஸ்கோ இதே கருத்தை முன்மொழிகிறார். குருக்களை உயர்வாக நடத்திட வலியுறுத்துகிறேன் என்கிறார். குருவானவரை சந்திக்கும் போது தலையில் தொப்பி அணிந்திருந்தால் தொப்பியை அகற்றுங்கள். குருவானவர் அங்கிருந்து நகர்ந்து செல்லும் வரை அல்லது நீங்கள் அவ்விடத்தை விட்டு நகரும் வரை தொப்பியை உங்கள் கையிலேயே வைத்திருங்கள். குருவானவர் முன்னால் தொப்பி அணிய வேண்டாம் என்கிறார். குருவானவரை சந்திக்கும் போது வீதிகளில் சாலைகளில் அவரை காணும் போது மறவாமல் அவருக்கு வணக்கம் செலுத்துங்கள். குருவானவருக்கு வணக்கம் செலுத்த தவறுவோர்கள் கடும் தண்டனைக்கு உள்ளாவார்கள் என்கிறார். குருவானவரை எக்காரணம் கொண்டும் அவதூறாக பேச வேண்டாம் என்றும் ஆலோசனை தருகிறார். குருவானவரின் கரங்களை முத்தமிடும் மரபு திருச்சபையில் எப்போதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. முதல் நூற்றாண்டுகளில் கிறிஸ்தவர்கள் கடுமையாக வேதத்தின் பொருட்டு துன்பங்களை அனுபவித்த காலகட்டங்களில் ரோமானியர்கள் ஆயர்கள் மற்றும் குருக்களின் கரங்களை வெட்டி எறிந்தார்கள். திருப்பலியில் அப்பம் மற்றும் ரசத்தின் மீது கரங்களை நீட்டி ஜெபித்து அர்ச்சித்து இயேசுவின் திருவுடல் திருரத்தமாக மாற்றும் வழிபாட்டை தடுக்கும் பொருட்டு இவ்வாறு குருக்கள் மற்றும் ஆயரின் கரங்களை குறிவைத்து வெட்டி எறிந்தார்கள். ஆனால் விசுவாசிகள் அவ்வாறு தண்டிக்கப்பட்ட கரங்களை நேசித்தார்கள். மரியாதையோடு நறுமண தைலம் தடவி மருந்திட்டு மரியாதை செலுத்தும் வழக்கம் விசுவாசிகளிடையே அப்போது நிலவியது. குருக்களின் கரங்களை முத்தமிடுவது, குருக்களின் மீது ஆழமான அன்பை வெளிப்படுத்துவது, குருக்களை நேசிப்பது இயேசுவின் மீதான ஆழமான அன்பை வெளிப்படுத்தும் அடையாள செயலாக பார்க்கப்பட்டது. குருக்கள் மறு கிறிஸ்துவாக பார்க்கப்பட்டார்கள். குருக்கள் இயேசுவின் பிரதிநிதியாக விளங்குகிறார்கள். இயேசுவின் மீது அன்பாக இருப்பவர்கள் குருவானவர் மீது அன்பாக இருந்தார்கள். இயேசுவின் மீது ஆழ்ந்த விசுவாசத்தோடு விளங்கியவர்கள் குருவானவர் மீது ஆழ்ந்த விசுவாசத்தை வெளிப்படுத்தினார்கள்.
இயேசுவின் திருவுடலை திருப்பலி வழியாக வழங்கும் குருவானவரின் கரங்களை போற்றினார்கள், மரியாதை செலுத்தினார்கள். புனித ஜான் மரிய வியானி குறிப்பிடுகிறார், வார்த்தை மனுவுரு எடுத்து விண்ணகம் திரும்பிய இயேசுவை வணக்கத்துக்கும் போற்றுதலுக்குரிய குருக்களே மீண்டும் அப்பரச குணங்களுக்குள் உடலும் இரத்தமுமாக தோன்றச் செய்கிறார்கள் என்கிறார். மரியன்னையின் வயிற்றில் சதையும் இரத்தமுமாக அவதரித்த இயேசு குருவானவரின் கரங்கள் வழியாக அன்றாடம் மனுவுரு எடுக்கிறார் என்கிறார். மேலும் புனித ஜான் மரிய வியானி குறிப்பிடுகிறார், லொரேட்டோவில் உள்ள புனித பொருட்களை மிகுந்த மரியாதையோடு நடத்துகிறோம். அங்கு காணப்படும் பாத்திரம் இயேசு பயன்படுத்திய பாத்திரம், உணவு அருந்த பயன்படுத்திய பாத்திரம் என்று போற்றப்படுகிறது. வணக்கத்திற்குரிய இயேசுவின் உடலை குருவானவர் தனது கரங்களில் ஏந்துகிறார். இயேசுவின் இரத்தத்தையும் தனது கரங்களில் ஏந்துகிறார். ஆகையால் லொரேட்டோ இல்லத்தில் காணப்படும் அனைத்து புனித பொருட்களை விட குருவானவரின் கரங்களே உயர்ந்தது என்கிறார். புனித எட்விக் தினமும் திருப்பலியில் கலந்து கொள்வார். அரசியாக விளங்கிய அவர் அரண்மனை ஆலயத்தில் உள்ள திருப்பலியில் தவறாமல் கலந்து கொள்வார். குருக்களிடம் மிகுந்த மரியாதையும் நன்றியையும் வெளிப்படுத்துவார். குருக்களை உபசரிப்பார், உணவளிப்பார், மிகுந்த மரியாதையோடு நடத்துவார். குருக்களின் கரங்களை முத்தமிடுவார், அவர்களின் நலன்களில் அக்கறை காட்டுவார். விண்ணகத்தில் வாழும் இயேசுவை பூமிக்கு கொண்டு வரும் குருக்களை போற்றுவது நமது கடமை. இறைவன் அவர்களை எப்போதும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்பார். புனித ஜான் மரிய வியானி குறிப்பிடுகிறார், குருவானவர் வானதூதர் இருவரையும் ஒரே நேரத்தில் சந்திக்க நேர்ந்தால் முதலில் குருவானவருக்கு வணக்கம் செலுத்துவேன், அதன் பின்னர் வானதூதருக்கு வணக்கம் செலுத்துவேன் என்கிறார். ஏனெனில் குருக்கள் இல்லையெனில் திருப்பலி இல்லை, திருப்பலி இல்லையெனில் இயேசுவின் திருவுடல் திருரத்தம், இயேசுவின் திருவுடலும் திருரத்தமும் நமக்கு கிடைக்காமல் போய்விடும். ஆன்மாவின் பசியை போக்குவதற்கு வழி இல்லாமல் போயிருக்கும். பேழை முழுவதும் புதையல் நிறைந்து கிடந்தாலும் பேழையை திறப்பதற்கு சாவி இல்லை எனில் அதனால் என்ன பயன்? இயேசுவின் திருவுடல் திரு ரத்தத்தை திறக்கும் மந்திர சாவி குருவானவர் என்கிறார். மறவாமல் கமெண்ட் செய்யுங்கள். பிரியமானவர்களே, இந்த வீடியோவில் பயணித்த உங்கள் அனைவரையும் மனதார பாராட்டுகிறேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களது கருத்துக்களை மறவாமல் பதிவிடுங்கள். ஆவலோடு காத்திருக்கிறோம். நன்றி.
எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.